இந்த முதல் நிலை அப்படிங்கிறது இப்ப நம்ம உடம்புல 7 சக்கரா இருக்கு இல்லையா? 7 சக்கராஸ் எப்படி இருக்கோ அது நான் 7ங்கிற நம்பரை பத்தி நேத்தே சொன்னேன். 7ங்கிறது ஒரு தனித்துவமானது, ஒரு ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னோம், சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னோம். ஏன் அப்படின்னா 7 உலகம், 7 உடல் வந்து 7 வர்ணங்கள், எல்லாத்துலயும் நிறைய 7 7 நம்ம வச்சிருப்போம். இந்த கண்டங்கள் கூட நம்ம 7 தான் வச்சிருக்கோம் இல்லையா? இப்படி எல்லாத்துலயுமே வந்து என்ன இருக்கு அப்படின்னா 7ங்கிறது ஒரு அற்புதமான நம்பர். நம்ம உடல்ல 7 சக்கராஸ் இருக்கு, கிட்டத்தட்ட 7 ஸ்தலங்கள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்க வாழ்றதுக்கான 7 ஸ்தலங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எங்க இருக்குது? நம்மளுடைய உடம்புலயே இருக்குது. இப்போ இந்த 7ல முதல்ல இருக்கிறது மூலாதார சக்கரம். இந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மாக்குள்ள மூலாதார சக்கரம் இருக்குது அப்படின்னா அந்த மூலாதார சக்கரத்துடைய வேலை என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆன்மா வந்து ஆக்டிவேட் ஆகுது, நான் வந்து போகணும், பிறக்கணும், இது மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அதனுடைய முதல் நிலை இதை என்ன சொல்லுவாங்கன்னா இளைய ஆன்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பதான் புதுசா பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆன்மாவே இப்பதான் புதுசா பிறக்குது. அது எங்க வரும் அப்படின்னு கேட்டா இந்த மூலாதார சக்கரா மட்டும்தான் அதுக்கு டிஃபால்ட், அதாவது ஆக்டிவேட்டாவே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அதுக்கு வந்து என்ன தேவைப்படுது அப்படின்னா உணவு, தூக்கம், வலிமை, இதெல்லாம் அது ஆக்டிவேட் ஆகுறப்ப, சரிங்களா? அது அது இருக்குது. இது என்ன வர்ணத்துல இருக்கு? சிவப்பு வர்ணத்துல இருக்கு, சரிங்களா? இது வந்து இதோடைய இது வந்து இது ஆரோக்கியமும் தற்காப்பும். இது வந்து ரொம்ப ஆக்டிவேட் ஆகி முழுமை பெறப்ப, அதாவது இந்த மூலாதார சக்கரா வந்து முழுமை பெறப்ப இதெல்லாம் அது இருக்கும். ஆரோக்கியமா இருக்கிற விஷயம், தற்காப்பு இருக்கும். இதோடைய தன்மை வடிவம் என்ன சொல்றாங்கன்னா 4 இதழ் தாமரை அந்த வடிவத்துல இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை வந்து நம்மளுக்கு வரும்போது இந்த மூலாதார சக்கரம் முதன் முதல்ல ஒரு ஆன்மாவுக்குள்ள இருக்குது அப்படின்னா என்ன நிலையில மட்டும் இது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் இருத்தல் அப்படிங்கிற நிலையில மட்டும்தான் இருக்கும். அதாவது சும்மா அப்படியே இருக்கிறது. மூலாதார சக்கரா மட்டும் ஆக்டிவேட்டோட முதன் முதல்ல ஆன்மா வரும் பொழுது அது என்னவா இருக்கு அப்படின்னா வெறும் இருத்தல் அப்படிங்கிற நிலையில இருக்கு. எதெல்லாம் அந்த ஆன்மாக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் மலை இருக்குதோ, எங்கெல்லாம் கல் இருக்குதோ, எங்கெல்லாம் மண் இருக்குதோ, இது எல்லாம் அந்த ஆன்மா, அதுக்குள்ளேயும் ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மா எல்லாமே மூலாதார சக்கரத்தோட மட்டும்தான் இருக்கு. அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய இது வந்து உங்களுக்கு எப்படி புரியணும்னா, இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம இந்த பூமி வந்து 3D dimension அப்படின்பாங்க. அதாவது 3Dனா இது நம்மளால வந்து சில விஷயங்களை மட்டும்தான் இவ்வளவுதான் பார்க்க முடியும். இதுக்கு மேல நம்மளால பார்க்க முடியாது. நம்மளுடைய மூளையும் அவ்வளவுதான், அந்த கெப்பாசிட்டி அவ்வளவுதான் இருக்கு. இதுக்கு மேல நம்மளால பார்க்க முடியாது. அப்போ அந்த தன்மையில அதுல இருக்கக்கூடியதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான் முதல் டென்சிட்டி அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் முதல் நிலை. இந்த முதல் நிலையை வரும் பொழுது அந்த ஆன்மாக்கள் என்ன பண்ணும்னா வெறும் இருத்தல் அப்படிங்கிற அந்த நிலையோட மட்டும்தான் இருக்கும்.
இப்ப இருத்தல்ங்கிற நிலையில இருக்குது அப்படின்னா, அப்போ நான் கூட சொல்லியிருக்கேன், நன்றி உணர்வுகள் பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதே மாதிரி இன்னும் இது பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து தூண்லையும் இருக்கிறாரு, துரும்புலையும் இருப்பாரு கடவுள் அப்படின்னு சொல்றாங்கல்ல. கடவுள்னாலே நம்ம தான் சொல்லிட்டோம்ல. அப்ப தூண்லையும் இருப்பாரு துரும்புலையும் இருப்பாருன்னா என்ன அர்த்தம்? அங்க எல்லாம் ஜீவன் இருக்குன்னு அர்த்தம், அதுல எல்லாம் ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, நம்ம இறை ஆற்றல் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா இறை ஆற்றல் எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா இடத்துலயும் நிறைந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலயும் எப்படி இருக்கும்? எங்க வீட்டு கல்லுல இருக்கா, மண்ணுல இருக்கா? இருக்கு, எல்லாத்துலயுமே இருக்கு. இப்பதான் அது புரியுது என்ன விஷயம் அப்படின்னா, எல்லாத்துலயுமே ஆன்மா இருக்குது. ஆன்மாவுடைய முதல் நிலையே அதுதான். அப்போ அங்க இருக்கிற ஆன்மா வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கு சாப்பாடுலாம் வேணுமா அது வேணுமானா அது ஒண்ணும் வேண்டியது இல்லை, அது சும்மா அப்படியே இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு அசைவோ வேற எதுவுமே கிடையாது. ஆனா அதுக்குள்ள உயிர் இருக்கு. அந்த உயிர் என்னைக்கு அடுத்த நிலையை மாறும் அப்படின்னா, அந்த உயிர் அதுல இருந்து வளர்ச்சி பெறணும், அதுல இருந்து தன்னை முழுமை பெறணும். அப்பதான் அதுக்கு வந்து இந்த உணவுங்கிற விஷயத்தை பத்தியும் தூக்கங்கிற விஷயத்தை பத்தியும் தன்னை வந்து ஒரு வலிமையா வச்சுக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா விழிப்புணர்வு பெற ஆரம்பிக்கும். அப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கும் பொழுது தன்னை விட வளர்ச்சி பெற்ற ஆன்மாக்கள் அதை வந்து இங்க பல வடிவத்துல பாக்குது. அதை பார்த்த உடனே இதுக்குள்ள ஒரு ஆசை வருது, என்னன்னா நாமளும் அது மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை, ஒரு ஏக்கம் வருது அப்படின்னா, அந்த கல்லாவோ அல்லது மலையாவோ அல்லது மண்ணாவோ இருக்கிற அந்த ஆன்மா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தது அது எப்ப அழிஞ்சு போகுதோ, அந்த உடல்ல வந்து அழிஞ்சு போகுதோ, ஒரு கல்லை எடுத்து அழிச்சிடுறீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பண்ண உடனே அந்த மாதிரி அழிஞ்சு போன உடனேயே அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்ததா பிறக்க போற பிறப்பு இப்ப இருந்துட்டு என்ன ஆசைப்பட்டுச்சோ அதுவா பிறந்தும். ஏன்னா அதுக்கு தற்சுதந்திரம் இருக்கு. அது அதாவது அது என்ன பண்ணணும்னா முதல்ல வரிசையா வரணும். அதாவது இப்ப கல் இல்லைன்னா கல்லுங்கிற அந்த தன்மையில இருந்து முழுமை பெறுது. அப்ப அந்த பொறுமை எல்லாமே அதுக்கு கிடைச்சிருக்கும். அதுக்கடுத்து அது என்ன வரணும், ஒரு உயிரியா பாக்குது, ஒரு புல் இருக்குது, ஒரு செடி இருக்குது, மரம் இருக்குது, சின்ன சின்ன பூச்சிகள் உயிரினங்கள் இருக்குது, அதுவா அதுக்கு வரணும். அதுவா வந்ததுக்கு பிறகு அதுல திரும்ப வளர்ச்சி பெற்று அதுல சில பண்புகளை எல்லாம் அடைஞ்சு அதுக்கப்புறமா அது என்ன பண்ணிருக்கணும், ஒரு பூச்சி ஃபர்ஸ்ட் தாவரமா வந்திருக்கு, அதுக்கப்புறம் இதுவா பூச்சிகளாக வந்து அப்புறமா ஒரு சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள்லாம் இருக்குது, ஒரு சில உயிரினங்கள்லாம் அதுவாக வந்து அதுல ஒரு வளர்ச்சியை பெற்று அதுக்கப்புறமா அது என்ன பண்ணிருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா விலங்குகளுக்கு வந்து அந்த விலங்குகள்லையும் வளர்ச்சி பெற்று அதுக்கப்புறமா இறை மனிதன்கிற நிலைக்கு வந்திருக்கணும். இது ஒரு வரிசையா படிநிலை, ஒரு 7 படிநிலை கடந்து வந்திருக்கணும். ஆனா அப்படிதான் வரணுமா அப்படின்னா அப்படிதான் வரணுங்கிற சட்டம்லாம் கிடையாது. அவங்க விருப்பம், அது அந்த ஆன்மாவோட விருப்பம். கல்லா இருக்கிற ஒரு ஆன்மா டப்புன்னு அது என்ன சொல்றதுன்னா, நான் மனுஷனா போகணும் அப்படின்னு சொன்னிச்சுன்னா டைரக்டா அது என்ன பண்ணும், நேரா மனுஷனாவே வரலாம். அடுத்த பிறவி வந்து அது இந்த வாட்டி அழிஞ்ச உடனேயே அடுத்த பிறவி அது நேரா மனிதனாவே வரலாம். அப்படி மனிதனா வர்றப்ப அது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு கேட்டா, அந்த கல்லுடைய தன்மையில வந்து அந்த நிலையில அது எவ்வளவு முழுமை பெற்றுச்சோ அந்த பண்புகள் இங்க வெளிப்படும்.
சில பேர் பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. அவங்க கூட சொல்லுவாங்க, என்ன கல்லு மாதிரியே இருக்க, எதை செஞ்சாலும் இப்படியே இருக்க அப்படின்னு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய நீங்க உடனே அதுக்காக கணக்கு பண்ணக்கூடாது யாரையும் பார்த்து, ஓ இது கல்லுல இருந்து நேரடியா வந்திருக்கும் பிறகு, இது வந்து புல்லுல இருந்து நேரடியா வந்திருக்கும் பொருளா நீங்க கணக்கு பண்ணக்கூடாது. இது ஆன்மாவுடைய வளர்ச்சி நிலையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே ஒழிய, நம்ம என்னவா இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தானே ஒழிய, மற்றவங்களை கம்பேர் பண்றதுக்கோ மற்றவங்களை ஒப்பிடுவதற்கோ இதை நீங்க எப்பயுமே பயன்படுத்தாதீங்க. அது நல்ல விஷயம் இல்லை. அப்ப என்ன அப்படின்னா, நம்ம வந்து அப்ப அந்த மாதிரி டைரக்டா இங்க வந்தாச்சா, ஓ இப்படிதான் இருக்கும், அது தன்மை அதுதான். அப்ப அதை போய் மாற்ற முடியாது. நீங்க வேணா அதுக்கு வச்சுக்கலாம், ஓ இது இவங்களை மாற்ற முடியாதுப்பா, பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், நல்ல ஆன்மா தான், இந்த ஆன்மாவும் நல்ல ஆன்மா தான், என்ன பண்றது, அது இப்படி வந்துருச்சு, நிறைய ஸ்கிப் பண்ணி வந்துருச்சு. ஒழுங்கா 1வது 2வது 3வதுன்னு ஒழுங்கா முடிச்சிருந்து வந்து 10வது வந்திருந்தா அது நல்லபடியா இருந்திருக்கும். அது நேரா 1வதுல இருந்து அடுத்து என்ன 12வது போடுங்க, நேரா 12வது வந்துருச்சு, அவ்வளவு முடிஞ்சு போச்சு, 12ஆம் வகுப்பு வந்துருச்சு. அப்ப என்னாச்சு, 12ஆம் வகுப்பு வந்து உட்காந்தா திரு திருக்குன்னு முழிச்சிட்டு உட்காந்துருக்கும், என்ன அது இப்படி 1ஆம் வகுப்புல உட்காந்துருக்க மாதிரியே இருக்கு அப்படின்னா அந்த கண்டிஷன் தான் அது. அப்ப இந்த மாதிரி ஆன்மாக்கள் சில பண்புகள் இருக்கும். சில இது மாதிரி இந்த இடத்துல இருந்து அது நேரடியாக கூட என்ன பண்ணிருக்கலாம், மனிதராக பிறப்பெடுக்க முடியும். எந்த விலங்கா, ஒரு சிங்கம் இருக்குது, அந்த சிங்கமா வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. சிங்கத்துல இருக்கிற ஆன்மா என்ன பண்ணுது அப்படின்னா, அடுத்த முறை டக்குன்னு ஒரு மனுஷனை பாக்குது, ஏன் இப்ப என்னையும் அடைக்க ஆள்றான், பெரிய ஆளா இருக்கானே, இவனை மாதிரி நம்ம இருந்தா என்னன்னு ஒரு எண்ணம் அதற்குள்ள ஒரு பொறி உருவாயிடுச்சு அப்படின்னா, எப்ப அந்த சிங்கம் உடல் வந்து அழிஞ்சு போகுதோ, அந்த ஆன்மா வெளியாகுதோ, அடுத்த பிறப்பு அது என்னவா மாறும், மனிதனாதான் பிறக்கும். நான் மனிதனா வந்தது முறை யாரும் கீழே போக முடியாது. அதே மாதிரி மேலையும் அடுத்த விஷயம் வந்து முதிர்ச்சி அடைஞ்சா எல்லாமே அப்படித்தான் நடக்கும். அப்ப மனிதரா வந்ததுக்கு பிறகு, ஏன்னா அது விரும்பாது, ஆக்சுவலா அது வந்து டிஃபால்ட்டா விரும்பாது. இந்த நிலை போக முடியாதுன்னு கிடையாது, விருப்பப்பட்டா போகலாம். ஆனா அந்த விருப்பமே வராது அவங்களுக்கு. ஏன்னா எல்லாத்துலயுமே இருந்துட்டு வந்துட்டாங்கல்ல. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த மேல இருக்கிறத விட பெட்டரா வந்ததுக்கு முறை என்ன பண்ணுவாங்க, இன்னும் பெட்டரா போறதா ஐடியா பண்ணுவாங்க. அதை விட கீழே போகிறதுக்கு அதை அந்த ஆன்மாக்கள் நினைக்கிறது இல்லை. அப்ப அந்த சிங்கமா இருந்து மனிதரா வந்துச்சுன்னா அது என்ன பண்ணுவோம், சிங்கம் என்னெல்லாம் பண்ணுமோ அந்த குணாதிசயம் அந்த மனிதர்கிட்ட இருக்கும். ஏன்னா அடிச்சு சாப்பிடுறது, வேட்டையாடுறது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கும். அதுக்காக பாவ புண்ணியம்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய உணவுக்காக, தன்னுடைய இதுக்காக, தான் வாழணுங்கிறதுக்காக அந்த விஷயத்தோட பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு உயிரினங்கள்ல எந்த உயிரினத்துல இருக்கிறாங்களோ அந்த தன்மையோட அவங்க அந்த ஆன்மாக்கள் வரக்கூடிய வாய்ப்பு தான், அந்த நிலை தான் அடுத்த நிலையா மாறுது. அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த முதல் நிலையில இருக்கிறது யாரா இருக்க முடியும், அப்படி இருக்கிற அந்த சக்கரா மட்டும் ஆக்டிவேட்ல இருக்கும். அவங்க வெறுமனே இருத்தல்ங்கிற நிலையில மட்டும்தான் இருப்பாங்க. எப்ப அவங்களுக்குள்ள அந்த வளர்ச்சி ஆரம்பிக்குதோ, முழுமை பெறாங்களோ, அப்ப அந்த மூலாதார சக்கரா முழுசா ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு தேவையான உணவு, தூக்கம், வலிமை. இப்ப உணவெல்லாம் தேவைப்படாது. எதுக்கு கல்லுக்கெல்லாம் உணவு தேவைப்படாது, அதுக்கு ஒன்றும் தூக்கம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வலிமையா இருக்கும். சரிங்களா? அது அந்த சக்கராவுடைய தன்மை, சிவப்பு, ஆரோக்கியத்தை பத்தியோ தற்காப்பெல்லாம் அதுக்கு ஒன்றும் தேவை கிடையாது. அது பாட்டு இருக்கணும், அவ்வளவுதான். இதோடைய நம்ம வந்து இப்போ நான் இது வந்து ஒவ்வொரு உயிர்களுக்கும் இந்த எல்லா சக்கராவும் இருக்கு. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்மள்ட்ட இந்த சக்கரா இருக்குது இல்லையா, அது டிஃபால்ட்டா நம்ம கிட்ட இயங்கிட்டு தான் இருக்கு.
அது நல்லா இருக்கணும்னா அதுக்கான மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா லா அப்படின்ற மந்திரம். லா அப்படிங்கறத சொல்லணும். அது சொல்லும் போது கடைசியா மென்மையா லாம் லாம் அப்படின்னு மென்மையா முடிக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த மூலாதார சக்கரம் வந்து ஆக்டிவேட்டா மாறும், கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். யாருக்கு மூலாதார சக்கரம் ஆக்டிவேட்டா இல்லையோ, ஒருவேளை இப்ப நான் வந்து இப்ப நீங்க எங்கிருந்து ஆரம்பிச்சதுங்கிறத சொல்லிட்டேன், சரிங்களா? இந்த ஒரு விஷயம் மட்டும் இருந்துச்சுன்னா எங்க ஆரம்பிச்சது அப்படின்றத சொல்லிட்டேன். ஆனா இப்ப அடுத்ததா இப்ப அந்த மாதிரி ஆக்டிவேட் ஆன அந்த மூலாதார சக்கரம் வந்து நம்ம அதோட மனிதரா வந்துட்டோம்ல. இந்த மனிதரா வந்ததுக்கு பிறகு இந்த மூலாதார சக்கரத்தை விட்டு நீங்க அடுத்தடுத்த சக்கராவுக்கு வந்திருப்பீங்க, வளர்ந்துருப்பீங்க. அப்படி வளர்ந்து போறப்ப என்ன ஆகும்னா, மூலாதார சக்கரம் வீக்கா இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட ஆரோக்கியம் இருக்காது, அவங்களுடைய ஆரோக்கியத்துல பாதிப்பு இருக்கும், அவங்களுடைய ஓய்வுல பாதிப்புகள் இருக்கும், சரிங்களா? இப்ப மேலேயெல்லாம் வளர்ந்துட்டாங்க, நல்லா வந்துட்டாங்க, நல்லா ஒரு இப்ப பாத்தீங்கன்னா மெடிடேஷன்லாம் பண்ணுவாங்க, நல்லா தியானம்லாம் பண்றாங்க. அப்படி தியானம்லாம் பண்ணுவாங்க, யோகாலாம் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, ச்சே போ, என்னால பண்ண முடியலப்பா, என்ன பண்றது, என்னால தொடர்ச்சியா பண்ண முடியல, என்னமோ உடம்பு டயர்டா இருக்குது, என்னமோ பண்ண முடியாமலே தோணுது ரெகுலரா. இந்த உணர்வு ஏன் வருதுன்னா உங்களுடைய மூலாதார சக்கரம் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த மூலாதார சக்கராவை நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் பலப்படுத்தணும், அதை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அதற்கான மந்திரம் தான் இந்த லா அப்படின்ற அந்த எழுத்தை உச்சரிக்கிறதன் மூலமா அந்த இடத்த மூலாதாரத்துங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா ஒருத்தருடைய தண்டுவடம் போய் அந்த முடியிற இடம். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், புட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, பின்னாடி இருக்கிற அந்த பகுதி, அந்த இடத்துல போய் முடியிற இடத்துல, அந்த இடத்துலதான் அந்த மூலாதார சக்கரா இருக்கு. குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூலாதார சக்கரா அங்க இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சக்கரா விழிப்பு பெறப்ப அந்த ஆன்மா என்ன பண்ணா ஒவ்வொரு அப்படியே உள்ள இருந்து அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா, சில இதுல சொல்லுவாங்க சித்தர்கள்ட்ட, உள்ள இருக்கிற பாம்பு போல அந்த விஷயம் வந்து அந்த இதுல வந்து பின்னி பிணைஞ்சு வந்து தலையில நிற்கும். அப்ப அது வழியா அந்த உங்களுடைய அந்த உயிர் சக்தி வந்து மேல எழுந்து வந்து வரும் பொழுது நீங்க எல்லாமே ஆக்டிவேட் ஆவீங்க, உங்களுடைய தன்மை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம பண்றோமே சக்கரா தியானம், அதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி சக்கரா தியானம் அடிக்கடி பண்றப்ப அதை வந்து டச் பண்ணி விடுறீங்க. இப்ப நீங்க ஏதாவது போயிட்டே இருக்கிறீங்க, போற வழியில ஒரு ரெண்டு குத்துட்டீங்கன்னா அதுல ஒரு அதிர்வு ஏற்படும்ல, அந்த மாதிரி ஒரு அதிர்வை ஏற்படுத்தி விடுறீங்க. அந்த அதிர்வு அப்பைக்கப்ப இப்படி ஏற்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சம் இயக்கத்துல இருக்கும், அதனால கொஞ்சம் பலன் இருக்கதான் செய்யும். ஆனால் அதுவே நான் அது பண்ணிட்டேன் அதனால எல்லாமே எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னா இல்லை, அதுல இன்னும் நிறைய முழுமை பெறணும். நிறைய விஷயங்களை நம்ம வந்து நம்ம உண்மையாலுமே அதை முழுமை பெறும் பொழுது ஒவ்வொரு உணர்வுகளை நீங்க கடக்க ஆரம்பிப்பீங்க. அந்த உணர்வுகள் ஒவ்வொன்றுல இருந்து நீங்க கடக்க ஆரம்பிக்கிறப்பதான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயம் சரியா இருக்கும், சரிங்களா? அப்போ ஆன்மாவுடைய அந்த முதல் நிலையில வந்து இருத்தல் அப்படின்ற நிலையை வந்து எந்தெந்த இடங்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டோம். அப்போ நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த ஆன்மாவை மூலாதார சக்கராவை நம்ம ஆக்டிவேட் பண்றதுனால இந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுட்டோம், சரிங்களா? அடுத்து ஆன்மாவினுடைய